Welcome Tamil stocks friends. November 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நேற்று நவம்பர் 3ஆம் தேதி திங்கட்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் 39 புள்ளி அதிகரித்து 83,978இல் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 41 புள்ளி அதிகரித்து 25,763இல் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்கு 325 புள்ளி அதிகரித்து 58,101இல் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 1883 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 3516 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 88 ரூபாய் 78 பைசாவாக இருக்குது. நேற்று 0.02 பைசா விழுந்திருக்கு. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி 25,887இல் வர்த்தகமாயிட்டிருக்கு. கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு நேற்று 28 புள்ளி இறங்கியிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் வந்து நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 24 கேரட்டு பியூர் கோல்டு ஒரு கிராம் 12,382 ரூபா. நேற்று 42 ரூபா ஏறி இருக்குது. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,350 ரூபா. சென்னையில் நேற்று 40 ரூபா ஏறி இருக்குது ஒரு கிராமுக்கு. ஆபரண தங்கம் 8 கிராம் ஒரு பவுனோட விலை 90,800 ரூபா. நேற்று 320 ரூபா ஏறி இருக்குது மொத்தம் ஒரு பவுனுக்கு சென்னையோட விலை. வெள்ளி ஒரு கிராமோட விலை 2 ரூபா ஏறி 168 ரூபாயில் வர்த்தகமாயிட்டிருக்கு ஆபரண வெள்ளி. டிவிடன் கொடுக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் வந்து 5 ரூபா டிவிடன் கொடுக்குறாங்க. ரெக்கார்ட் டேட் வந்து 6ஆம் தேதி நவம்பர் 6 ரெக்கார்ட் டேட்டு. நிப்பான் 9 ரூபா டிவிடன் கொடுக்குறாங்க. நவம்பர் 6ஆம் தேதி எக்ஸ் டேட்டாக இருக்குது. ஹிந்துஸ்தான் யூனியன் லீவர் வந்து 6ஆம் தேதி இன்றைக்கி எக்ஸ் டேட்டாக இருக்குது. டிவிடெண்ட் வந்து 19 ரூபா கொடுக்குறாங்க ஹிந்துஸ்தான் யூனியன் லீவர் லிமிடெட். அப்புறம் NTPC வந்து டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. 2 ரூபா 75 பைசா ஒரு ஷேருக்கு கொடுக்குறாங்க. நவம்பர் 7ஆம் தேதி ex date. BPCL Bharat petroleum corporation limited dividend கொடுக்குறாங்க 7 ரூபா 50 பைசா. ரெக்கார்ட் டேட் வந்து நவம்பர் 7. இன்றைக்கி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அறிவிக்கிறாங்க. மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. இந்தியன் ஹோட்டல் இரண்டாம் காலாண்டு முடிவுகள் இன்றைக்கி 4ஆம் தேதி அறிவிக்கிறாங்க. நவம்பர் 4ஆம் தேதி இன்றைக்கி பேடிஎம் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. சுஸ்லான் எனர்ஜி இன்னைக்கு இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க நவம்பர் 4 செவ்வாய்க்கிழமை. வோடாஃபோன் ஐடியா குறித்த ஒரு தகவல். சுமார் 20 கோடி பேருக்கு சேவை வழங்கி வரும் வோடாஃபோன் ஐடியாவில் இந்திய அரசாங்கம் சுமார் 49% பங்குகளை வச்சிருக்கிறாங்க. ஏஜிஆர் நிலுவைத் தொகையை வந்து மறுபரிசீலனை செய்ய உச்சநீதிமன்றம் அரசாங்கத்துக்கு பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க.
இது வந்து நிதிச்சுமையை குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரிவிக்கப்படுது. இதுக்கிடையே வந்து அமெரிக்க நிறுவனமான டில்மேன் குளோபல் ஹோல்டிங் வோடாஃபோன் ஐடியாவில் கணிசமான பங்குகளை வாங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரே நேரத்தில் 2 பாசிட்டிவ் நியூஸ் வோடாஃபோன் ஐடியாவுக்கு வந்திருக்கு. இது வந்து நம்ம 7 ரூபாய்க்கு கன்சிடர் பண்ண சொல்லியிருந்தோம். பல முறை இறங்கி இறங்கி ஏறி இருக்குது. நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணியிருந்தால் ஹோல்டு பண்ணிக்கோங்க. லாங் டேர்முக்கு ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீண்ட கால முதலீட்டு கூட வச்சுக்கோங்க. ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அதை நீங்கள் பரிசீலனை செஞ்சுக்கோங்க நீங்களும் சொந்தமாக. அதே மாதிரி இப்போதைக்கு இதில் வாய்ப்பு இல்லை, நான் கொஞ்சம் நல்லா ஏறிடுச்சு, நீ இறங்குனா பார்ப்போம். நீண்ட கால முதலீடு செய்கிறதுக்கு ஸ்டாக் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு பக்கத்தில் வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. NSDL முதலீட்டை தொடங்கலாம். ஸ்டாக் ப்ரைஸ் பார்ப்போம். ஹை 1425, லோ 880, க்ளோசிங் 1125. 1100க்கு கீழே கன்சிடர் பண்ணலாம். இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள். 1000 வரைக்கும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1000த்தை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். 1000த்தை உடைக்க வாய்ப்பு கம்மி. அதனால் நீங்களும் கன்சிடர் பண்ணுங்கள். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னா விலை ஏற்றி விட்ருவாங்க. அதனால் இறங்க இறங்க கன்சிடர் பண்ணிக்கோங்க. லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. விற்கவே வேணான்ற ஒரு நிறுவனமாக இருந்தால் அது இதாக தான் இருக்கும். லாங் டேர்முக்கு உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் கொடுக்கும். ஏன்டா போனஸ் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்கிட்டு ஒரு போர்ஷனை ஒதுக்கிட்டு மறந்துடுங்க. அது இறங்குது ஏறுது அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. 1000க்கு போட்டு 800க்கு போட்டு அதை பற்றிலாம் வருத்தப்படாதீங்க. நீங்கள் வாங்கிட்டு பேசாமல் இருங்க அமைதியாக. 5 வருஷம் 10 வருஷம் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். அப்படியே கீழே போச்சுன்னா கூட இன்னும் கொஞ்சம் பணம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஆவரேஜ் பண்ணிக்கிட்டு விட்டுருங்க. நல்ல ஒரு நிறுவனம். மற்ற நிறுவனங்களத்தோடு இதை நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இது வந்து லைஃப் டைம் வச்சுக்கிறக்கூடிய ஒரு சிறந்த நிறுவனமாக இருக்கும். அதனால் இதை நீங்களும் மனசில் வச்சு பயன்படுத்திக்கங்க. ICICI பேங்கில் வாய்ப்பு இருக்குது, கன்சிடர் பண்ணலாம். நல்ல சீப்பான வேல்யூவில் கிடைக்கிது. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை 1500, லோ 1186 வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் 1346இல் க்ளோஸ் ஆகிருக்கு. PE ratio 18, sector P 20, book value 436, 3 time அதிகமாக இருக்குது. லாங் டேர்முக்கு ஒரு நல்ல நிறுவனம், ரிசல்ட் நல்லா இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. MOTHERSONில் வாய்ப்பு இருக்குது. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். இன்னும் இறங்க இறங்க 3 முறை கன்சிடர் பண்ணலாம். ஸ்டாக் ப்ரைஸ் பார்ப்போம். ஹை வந்து 126, லோ வந்து 71, க்ளோசிங் 105, PE ratio 33, sector P வந்து 76, புக் வேல்யூ 33, 3 டைம் அதிகமாக இருக்குது. வேல்யூஷன் ரொம்ப சீப்பாக இருக்குது. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள். லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனமாக இருக்கும். பாரதி ஏர்டெல் இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு, பார்ப்போம். நிகர லாபம் ஆண்டுக்காண்டு சென்ற ஆண்டு 3593 கோடி, இந்த ஆண்டு 6791 கோடியாக 89% அதிகரிச்சிருக்கு லாபம். அதேமாதிரி செயல்பாடுகளின் மூலம் கிடைத்த வருவாய் ஆண்டுக்காண்டு சென்ற ஆண்டு 41,473 கோடி, இந்த ஆண்டு 52,145 கோடியாக 25% உயர்ந்திருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 2110 ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ 1511 ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் 2074இல் க்ளோஸ் ஆகிருக்கு. PE ratio 34, sector P 51, book value வந்து 150, 13.81 டைம் அதிகமாக இருக்குது. 0.77 டைம் நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க.
ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. 1900க்கு கீழே போனால் கன்சிடர் பண்ணுங்கள். விலை கொஞ்சம் அதிகமாக தெரியுது. 1900க்கு கீழே வாய்ப்பு கிடைச்சா கன்சிடர் பண்ணுங்கள். இறங்க இறங்க. ஆனால் இறங்குறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி தான். நீங்கள் யோசித்து நல்ல முடிவாயிடுங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.